பண்ணாத வரக்கூடாதா? பண்ணாத வரக்கூடாதா? பண்ணாத வரக்கூடாதா? எவ்வளோ காலைல எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடன் வாங்கி பார்த்துருக்கிறேன்.
கட் பண்ணுறேன், கட் பண்ணுறேன்.
வேணாம் விடுங்க, ஏன் அழுவுறீங்க?
கட் பண்ணுறேன்.
வேணாம், பார்த்துக்கலாம் விடுங்க.
கட்
பண்ணாத வரக்கூடாதா? பண்ணாத வரக்கூடாதா? பண்ணாத வரக்கூடாதா? எவ்வளோ காலைல எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடன் வாங்கி பார்த்துருக்கிறேன்.
கட் பண்ணுறேன், கட் பண்ணுறேன்.
வேணாம் விடுங்க, ஏன் அழுவுறீங்க?
கட் பண்ணுறேன்.
வேணாம், பார்த்துக்கலாம் விடுங்க.
கட் நீங்கள் சப்போர்ட் பண்ண கூட பரவாயில்ல, தயவு செய்து கேவலமாக சொல்லாதீங்க. என்கிட்ட வேலை செய்கிற பசங்க எல்லாம் கதறி அழுகுறானு. அண்ணா நான் இருக்கிறேண்ணா, நான் இருக்கேனான்றானுங்க. ஆனால் அவனுக்கு சாப்பாடு அன்னன்னைக்கு என்ன ஓடுதோ அதை வச்சு தான் நான் மேனேஜே பண்ணுறேன், சரிங்களா? அன்னன்னைக்கு என்ன ஓடுதோ அதை வச்சு தான் மேனேஜ் பண்ணுறேன். அவனுங்களை இன்றைக்கி அவ்வளோ பேர் சாப்பாடுக்கு எனக்கு உண்மையிலே சாப்பாடுக்கு அவனுக்கு காசு கொடுக்குறது என்கிட்ட காசு இல்லை. ஏன்னா அவ்வளோ லாஸு. அடுத்தடுத்து ஓடும், எப்படியாவது வந்துட மாட்டோமா, எப்படியாவது வந்துட மாட்டோமா. நான் வீடியோவில் போகிறேன்னா வீடியோ வந்து சரி ஓகே, வீடியோவில் வந்து நம்ம கேவலமாக போட முடியாதுல்ல. சப்போர்ட் பண்ண கூட பரவாயில்ல, தயவுசெய்து கேவலமாக பண்ணாதீங்க, கேவலமாக பண்ணாதீங்க. என்னால் தாங்க முடியல. எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரில. நம்ம எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுறோம். வீடியோ போடுறத வச்சு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க, அவ்வளோதான். என் உழைப்பு ஒரு 3.5 வருஷம் 4 வருஷம் உழைப்பு பண்ணுறீங்க. அந்த உழைப்பு எனக்கு தான் தெரியும். நான் ஆடி கார் வாங்குறேன்னா, ஸ்விஃப்ட் கார் வாங்குறேன்னா அதுக்கு டியூ கட்ட முடியுதா, டியூ கட்ட முடியலையான்றது எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன், என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? வெறும் ஒரு 5000 ரூபா இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா அன்னன்னைக்கு ஒருத்தன் அன்னன்னைக்கு போகிறது. 4 வருஷம் உழைப்பு, எவ்வளோ கேவலம், எவ்வளோ பண்ணானுங்க. வந்துட மாட்டோமா, வந்துட மாட்டோமா, வந்துட மாட்டோமா அப்படி வந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து ஓகே, நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாம் நன்றி. என்னால் எனக்கு அலை எந்த வருது. அந்த 30 பேர் அழுகுறானுங்க. அவனுக்கு சாப்பாடு நான் சாப்பிடல காலையிலேருந்து. ஆனால் அவனுக்கு சாப்பாடு என்ன பண்ணானுங்க, ஏது பண்ணானுங்க, உட்காந்து நான் அழுதுகிட்டே இருக்கிறேன் ஸ்டேஷனில். என்ன பண்ணானுங்க, ஏது பண்ணானுங்க. அதனால் நன்றி, சப்போர்ட் பண்ண நன்றி. இதுக்கப்புறம் அடுத்தது என்னவோ பார்க்குறேன். முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து கேவலமாக பேசாதீங்க, தாங்க முடியல.
வணக்கம் மக்களே, நான் தான் பேசுகிறேன். இதை பாருங்களேன், இப்போ நம்ம கிச்சனில் வந்து என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாம் நல்லா அவங்க ஆஃபீஸர் முத கொண்டு என்ன பண்ண சொல்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ வந்து மயிறு கீரைன்னு வந்து பேசி இது பண்ணுறாங்க. இவ்வளோ வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்களேன். சும்மா வந்து பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாத வரக்கூடாது, சரிங்களா? இங்கே பாருங்க, வந்து அவனை க்ளோஸ் பண்ணுறோம், காலி பண்ணுறான், மயிரை வெளியே போடு, எல்லாத்தையும் வெளியே போடுங்க, எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு. இங்கே பாருங்க biriyani, இதை பாருங்க. இப்போ எங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு முடிவு தரணும் மக்களே. நம்மளுக்கு வந்து வேலைக்காகாது. ஏன்னா பணம் இல்லாத வரக்கூடாதுன்னா இப்படி தான். பாருங்க, அப்படியே பாருங்க, இதை பாரா, பணம் இல்லாத மேலெல்லாம் வர முடியாது, பணம் இல்லாதவன் மேலே வளர முடியாது. கடைசி வரைக்கும் நீ பிச்சை தான் எடுக்கணும், கடைசி வரைக்கும் நீ சரக்கு தான் அடிக்கணும், சரியா? யாருக்கும் வேலை கிடையாது. நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போக போகிறேன். சார் எல்லாம் மூடிடுங்க, சரிங்களா? மூடிடுங்க சார், எல்லாத்தையும் மூடிடுங்க. எங்களுக்கு இது வேணாம். நாங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக தான் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். காசு இல்லாதவன் வரக்கூடாதுன்னா எவனும் வளர முடியாது. இப்படி தான் பண்ணுவாங்க, யாரையும் வளர விட மாட்டாங்க.
கையை வச்சு அவ்வளோ தேவையில்லாம
சார் என் பணம் சார், நான் என் உழைப்பு நான் கொட்டுறேன்
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத. நீ ரோடு உன் ரோடு கிடையாது இது.
சார். ரோட்ல எனக்கு போறேன் சார், 30 பேர் இருக்காங்க சார், 30 பேர் வாழ்வாதாரம் போகுது, என்ன பண்ணலாம் சார்?
ரோடு உன் ரோடு கிடையாது. ரோடு உன் ரோடு கிடையாது. அதுக்கு உரிய அதிகாரி நீ போய் பாரு,
4 வாட்டி பாத்துறேன் சார், 4 வாட்டி பாத்துறேன் சார், 4 வாட்டி என்ன சார், 4 வாட்டி பாத்துட்டேன், 4 வாட்டி பாத்துறேன் சார், ரெஸ்பான்ஸே இல்ல.
நீ போய் பாரு தம்பி. தம்பி நீ சம்மந்தப்பட்ட அதிகாரி போய் பாரு. ஆர்டர் உனக்கு இஷ்யூ பண்றாங்க, போய் பாரு.
ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு அவங்க கால உயர்வு குறை எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடை வாங்கி பாத்துருக்கிறேன், கடை வாங்கி பாத்துக்கிறேன். ஒன்னா ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து மயிர்ன்ற, இப்ப வந்து மயிர்ன்ற 4 வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன்
பேசாத அது மாதிரிலாம் தேவையில்லாம்.
சார்.
அவர் தான் சார் பேசினார் ஃபர்ஸ்ட்.
30 பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன், மயிர்ன்ற மயிறு வெளியே போடான்ற என்ன பண்ணிட்டாங்க? 360 நாள் biriyani சாப்பிடுறானுங்க, ஒன்னும் பிரச்சனை நடக்கல.
நானே 4 வருஷம் biriyani சாப்பிட்டேன்.
இதே ஸ்டேஷன்ல வந்து சாப்பாடு சாப்பிடுறாங்க.
ஓரம் போ ஃபர்ஸ்ட், ரோட்ல ஓரம் போ, ரோட்ல ஓரம் போ, ரோட்ல ஓரம் போ.
சும்மா வந்து அப்படியே மயிரிக்கிறா.
போலீஸ்லாம் எங்கப்பா ஆளை காணோம்?
அப்ப நம்ம ஏதோ கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க, கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க, கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க.
ஏய் பெட்ரோல் வேண்டாம், பெட்ரோல் தீ குளிக்கலாம், தீ குளிக்கலாம் வாடா. கூட்டம் தான் கேட்டாங்க அவங்க. லஞ்சம் கேட்டாங்க.
சும்மா வந்து கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்ண. ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரவே கூடாதா? ஏய், பணம் இல்லாதெல்லாம் வர முடியாதுடா, பிச்சர்ரா நாய்ங்களே, பிச்சருங்கடா. அப்படிதான் ட்ரீட் பண்ணுவானுங்க, பிச்சர்ரா அப்படிதான் பண்ணுவாங்க. நான் கஷ்டப்பண்ண 10,000 கூட 1 லட்சம் கூட கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணா மாத்தினா வரேன். கேட்டு கேட்டு மாத்திரா திடீர்னு வந்து மூடுனா சரி, அந்த காரியத்தை கொடுத்தா பாத்தலாம்.
இவர் தான் ஃபுட் ஆஃபீஸரு. அதான் பாருங்க, 4 நாளா இவர்கிட்ட எனக்கு சின்ன சின்ன இஷ்யூ சொன்னாங்களா, நானே வீடியோ சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன இஷ்யூலாம் மாற்றணும் சார், என்ன சார் பண்ணணும், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் நான் வந்து கேட்கும் போது 4 நாளா இவர் இல்லை, இருக்கார்ல இவர் இல்லை. இப்போ மயிறு வெளியே போடா, ஏய் வெளியே போங்க நாய்களன்ட்டு கேவலப்படுத்துறாங்க. நான் போய் சொன்னா ஃபுட்டேஜ் இருக்குது, ஏய் வெளியே போ வெளியே போ அப்படின்ட்டு கேவலமா பண்றாங்க. அப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்க. 4 நாளா இவரை பார்க்கவே முடியல. இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அன்னைக்கு அப்புறம் இந்த சார் கிட்ட சொல்லி பேசுறோம், அதெல்லாம் வர முடியாது அப்படின்றாங்க. அதெல்லாம் வர முடியாது, ஏன் எங்களுக்கு வேலை இல்லைன்னு. அப்போ நாங்கன்னா வேலை இல்லாத எவ்வளவு பேர் இருக்கிறோம், வேலை இல்லாம எவ்வளவு பேர் வந்து திருடி நகரம் சொல்லுங்க, திருடி நகரம். இதுல எவ்வளவு உழைப்பு, அசால்ட்டா வந்து மூடுறீங்க. 4 நாள் இவர் இல்லவே இல்லை. ஒரு நாள் 4 நாளா கலெக்டர் ஆபீஸ் போய் பார்த்திருந்தேன், ஒரு நாள் அவர் பார்க்க முடியல. இப்ப வந்து மயிரின்றது
அந்த வீடியோ இருக்குல்ல, அதை அப்லோட் பண்ணுங்க.
இருக்கு. ஓகே.
வணக்கம் மக்களே, நான் தான் அப்பு பேசுகிறேன். இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட ஒரு 4-5 வாட்டி வந்துட்டேன். ஏன்னா நம்ம லைசன்ஸ் வந்து எல்லாம் ப்ராப்பராக எடுத்துட்டோம். அந்த ஆடிட்டர் வந்து யார் மூலிமா வந்தாங்க, எனக்கு ஆப்படிக்கிறது வந்தாங்கன்னு தெரில. அவங்களே வந்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஒரு வாரத்தில் வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து இடத்த மாற்றிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து இதை எல்லாம் பேப்பர் ஒர்க்கு எல்லாமே கொடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்து கிச்சன் ரெடி பண்ணிட்டு A to Z கொடுத்துட்டோம். இந்த ஃபுட் லைசன்ஸில் ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. என்னை அழிக்கணும்.